தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் அறுபத்தி ரெண்டு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருப்பூவணம். இறைவன் பூவனநாதர் இறைவி மின்னம்மை பண் இந்தலம். திருவுடையார் திருமால் அயனாளும் திருவுருவுடையார் உமையாளை ஒருபோர் பாகம் பரிவுடையார் அடைவார் வினை தீர்க்கும் புரிவுடையார் உரை பூவணம் ஈதோ. எண்ணி இருந்து கிடந்தும் நடந்தும் அண்ணல் எனா நினைவார் வினை தீர்ப்பார் பன்னிசையார் மொழியார் பலர் பாட புண்ணினே புண்ணியனார் புரை பூவணம் ஈதோ. தெல்லிய பேய்வள பூதம் அவற்றோடு நல் இருள் நட்டம் அது ஆடல் நவின்றோர் புள்ளுவர் ஆகும் ஆவ அவர்க்கு அவர் தாமும் புள்ளுவனார் புரை உரை பூவணம் ஈதோ. நிலன்புடை மான்மறி கையது தெய்வ கனல் உடை மாமழு ஏந்தி ஓர் கையில் அனல் உடையார் அழகார் தரு சென்னி புனல் உடையார் உரை பூவணம் ஈதோ. நடை உடை நல் எருது ஏறுவர் நல்லார் கடை கடை தோறு இடுமின் பழி என்பார் துடி இடை நன்னிடம் மடவாளொடு மார்பில் பொடி அணிவார் உரை பூவணம் ஈதோ. மின் அணையாள் திருமேனி விளங்கவோர் தன்னமர் பாத பாகமாதாகிய சங்கரன் முன் இணையார் புறம் மூன்று எரியூட்டிய பொன்னணையான் உரை பூவணம் ஈதோ. மிக்கு இறை ஏயவன் துன்மதி யாலிட நக்கு இறையே விரலால் இர ஊன்றி நெக்கு இறையே நினைவார் தனி நெஞ்சம் புக்கு உறைவான் உரை பூவணம் ஈதோ. சீரின் மிக பொழியுந்திருப்பூவணம் ஆர இருப்பு இடமா உறைவான் தனை ஊரன் உரைத்த சொன்மாலைகள் பத்து இவை பாரில் உரைப்பவர் பாபம் அறுப்பரே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.